உண்மையை சொல்றதுக்கு அரசியல் இது எப்படி அரசியல் ஆகும்? அவரு உண்மையை சொல்றாரு. இந்த மாதிரி வந்து இந்த இவங்க வந்து இலங்கையில இருக்கக்கூடிய பிரபாகரனுடைய அந்த இனத்துக்கு இவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இதனால இவங்க தீவிரவாதி குரூப்பா தான் செயல்படுறாங்க. ஏன்னா இவங்க செயல்பாடு எல்லாம் தீவிரவாதிகள் மாதிரி தானே இருக்கு.
அவர் சொல்ற குற்றச்சாட்டு உண்மையாவே இருக்கட்டுமே.
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை இப்படியான ஒரு வெளிப்படையாக அரசியல் பேச்சு நம்ம இந்தியா வரலாறு பார்க்கணும்டா
இல்ல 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 நீங்க இல்ல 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 நீங்க சொல்ற மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, சொல்ற மாதிரி தீவிரவாதி என்னமோ இருக்கட்டவங்க, தீவிரவாதி சீக்கிரட் நீங்க வெளியிடுவீங்களாங்க? ஒரு வீடியோல போட்டு விடுவீங்களா? அவனுக்கு கேன போயிருங்களா நீங்க திராவிட மாடலு? அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க.
ஒரு
ம்
ஏன்னா அன்றைக்கு வந்து ஏத்தி விட்டதே விஜயகாந்த் தான், அவரையே எட்டி உதைச்ச பசங்க.
ம் ம்
ஆகையினால நான் வந்து எனக்கு அன்றையில இருந்து பிடிக்காது. அதே சமயத்துல அவன் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா போய் பார்க்காம இருக்குமா?
ம்.
அது பொழுதுபோக்கு, அவ்வளவுதான். ஜஸ்ட் ஒரு 2 hours time passing. இது வந்து ஒண்ணும் அங்க வேக்கன்சி இங்க பாருங்க, என்ன அரசியல் நாகரிகம், என்ன அரசியல் நாகரிகம் நாங்க இல்லாம பண்ணிட்டோம்.
அப்ப இந்த மாதிரி அரசியல் நாகரிகமா அநாகரிகமா செயல்படுறதெல்லாம் வந்து இதே வேற காவல்துறை செஞ்சா விட்டுருவீங்களா? அநாகரிகம், அநாகரிகம்.
நீங்க தான் அநாகரிகமா நடந்துக்கிறீங்க. ஒவ்வொரு மேடைகள்லயும் அநாகரிகமா பேசுறது.
கருணாநிதி ஐயா பேசாததை விட பாவன நாடா
நாங்க பேசிட்டோம், நாங்க பேசினா அது இலக்கியமா இருக்கும். உங்களை மாதிரி வஞ்சகமாவும் ரொம்ப நான் காது கூசுற அளவுக்கு.
பாவன நாடா வந்து இலக்கியமா? அதுதான் இது எவ்வளவு வெளிப்படையா சமூக ஊடகங்கள்லயும் சரி, எல்லா சேட்டலைட் தொலைக்காட்சிகள்லயும் வருது. வந்து இவ்வளவு அசிங்கப்பட்டும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்கன்னா இது வந்து ஒரு கேவலமான அரசியல். சீமானை எதிர்க்க முடியாம, நாம் தமிழரை எதிர்க்க முடியாம, கொச்சையா நாங்க கருணாநிதி பெரியார் வழி வந்தோம்னு சொல்றவங்க இந்த மாதிரி ஒரு ஆளை ஏவி விட்டு
பண்ற அளவுக்கு உள்ளுடைய காவல்துறை சூப்பர்வைசர் இருக்காங்க.
இது வந்து கருணாநிதி ஐயாவோட திமிரு பேச்சு. என்னன்னா, முத்துக்குமார் அங்க இறந்தப்ப அவன் வறுமையில செத்துட்டான், அப்படி செத்துட்டான்னு சொன்னார். அதனால இது அந்த அந்த திமிரு அப்படியே இருக்கும்ல, திராவிட திமிரு.
kuku seithigal நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய மரியாதைக்குரிய திரு வெற்றி தமிழன் அவர்களும், மேலும் திமுக சேர்ந்த மரியாதைக்குரிய திரு காமாட்சி ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
திரு காமாட்சி ஐயா, நேற்று தினம் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியானதை நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 56 IPSகளுக்கு வந்து பதவி உயர்வு வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்து திரு வருண்குமார், திருச்சியினுடைய எஸ்பி அந்த வருண்குமார் அவர்களுக்கு வந்து டிஐஜிக்காக வந்து அவர் ப்ரொமோஷன் வந்து கிடைச்சிருக்கிறது பார்க்கிறோம். இது வந்து குறிப்பா நாம் தமிழர் கட்சியினர் எதிர்கட்சிகள்லாம் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஃபேவரபிளா தன்னுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் கடந்த காலத்துல அவர் இருந்ததுனால அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் அந்த சண்டிகர்ல அந்த மாநாட்டிலே அவர் பல விஷயங்களை பேசினார். நாம் தமிழர் கட்சி இறையாண்மைக்கு எதிராக செயல்படுகிறது, இது மாதிரி நான் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டேன்னு சொல்லி ஒரு தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தையை கூட அவர் வெளிப்படுத்தினார். அப்போது ஒரு காவல்துறை அதிகாரி அரசியல் பேசக்கூடாது, அவர் இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லி ஓய்வு பெற்ற முன்னாள் காவலர்களே கூட ஒருமித்த கருத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கூட்டணி கட்சிகள் கூட ஒருபடி மேலே போய் இதை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் கூட சொன்னாங்க. இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசு இயந்திரம் இவருக்கு மீது மெமோவோ அல்லது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கூட வலியுறுத்திய முன்னாள் காவல்துறை அதிகாரி, அதெல்லாம் மீறி அவர்களுக்கு இப்ப டிஐஜி ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. எப்படி பாக்குறது?
உண்மையை சொல்றதுக்கு அரசியல் இது எப்படி அரசியல் ஆகும்? அவரு உண்மையை சொல்றாரு. இந்த மாதிரி வந்து இந்த இவங்க வந்து இலங்கையில இருக்கக்கூடிய பிரபாகரனுடைய அந்த இனத்துக்கு இவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதனால இவங்க தீவிரவாதி குரூப்பா தான் செயல்படுறாங்க. ஏன்னா இவங்க செயல்பாடு எல்லாம் தீவிரவாதிகள் மாதிரி தானே இருக்கு. அதனால ஏமா
என்ன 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 இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க?
சாராயம் விற்கிறது கருப்பு விற்கிற மாதிரி இல்ல.
இல்ல பிரபாகரனுடைய படத்தை வச்சுக்கிட்டு தான் திருறாங்க. இவருடைய இதுலயும் பாத்தீங்கன்னா பிரபாகரனுடைய படமும் இவர் படமும் தான் இருக்கு.
இந்த இது விடுதலை சிறுத்தைகள் சாருமா, மதிமுகவுக்கு சாருமா, தந்தை பெரியார் திராவிட கழகத்துக்கு
உங்க கூட்டணி கட்சியில கேட்க வேண்டியதானே?
அவங்க யாரும் பேசல, அவங்க யாரும் பேசல, அவங்க
சாருமா?
அடிமையாயிட்டாங்களோ உங்க கூட்டணிக்கு அடிமையாயிட்டாங்க.
யாருமே வந்து பேசல, புரிஞ்சதா? இவங்க தான் வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசுறாங்க. ஆகையினால அதை வந்து அவர் அங்க மாநாட்டுல வெளிப்படுத்தி இருக்காரு. சரி, அவங்க எங்களுக்கு வந்து குற்றச்சாட்டுகள் ஒரு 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 இது வந்து இவருக்கு மட்டும் கொடுக்கல, மொத்தம் வந்து 99 பேருக்கோ என்னமோ
அவர் பேசுற மட்டும் ஏன் வெளியே வருது?
56 IPS வந்து பதவி உயர்வு கிடைச்சிருக்கு.
56 IPS கொடுத்துருக்கு. இந்த IPS எல்லாம் இவருக்கு அந்த சீனியாரிட்டி அடிப்படையில
அது எப்படி அவருக்கு அவர் மனைவிக்கு பக்கத்து பக்கத்து மாவட்டத்தை ஒன்னா கொடுப்பீங்க?
ஏங்க சீனியாரிட்டி, ஆமையா சீனியாரிட்டியில கொடுத்துருக்கு.
அவர் மனைவி அவர்களுக்கும் வந்து கிடைச்சிருக்கு.
யாருக்கும் வந்து
உங்க குடும்பத்துக்கு விசுவாசமா இருந்தா எல்லாம் பண்ணுவீங்க.
இங்க பாருங்க, குடும்பத்துக்கு ஒண்ணும் விசுவாசம் எல்லாம் கிடையாதுங்க.
இல்ல சார், 2001 கலைஞர் அவர்களை கைது செய்ததில் பல முக்கிய அதிகாரிகள், அதுல முகமது அலி என்ற நினைக்கிறேன், அவர் தானே?
முத்துக்கருப்பன், முத்துக்கருப்பன்
முத்துக்கருப்பன்
இல்ல, இன்னொரு இஸ்லாமியர் ஒரு அதிகாரியும் இருந்தார். 2006 ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய நிலை என்ன ஆனதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. 2006ல நீங்கள் வந்தது பிறகு அவருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு ப்ரொமோஷன்.
என்னாச்சு, என்ன இருக்கு?
பழி வாங்குறாரு.
அப்படியே ப்ரொமோஷனை வந்து தள்ளி வைக்கல. அவருக்கு வந்து இந்த ஏரியா, அதாவது இந்த கடலோர காவல் படைன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு வந்து ஐஜிய வந்து டிஜிபியோ ப்ரொமோஷன் கொடு, ஏடிஜிபியோவோ ஏதோ ப்ரொமோஷன் கொடுத்தா மாத்துனாங்க. புரிஞ்சுக்கோ. அதாவது கண்ணு, இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இது வந்து ப்ராப்பரா அவங்களுடைய சீனியாரிட்டியுடைய பேஸ்ல தான் கொடுக்குது. அவங்க பேர்ல ஏதாவது வழக்கு நீதிமன்றத்திலேயோ நீதிமன்றத்துல குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளின்னு சொல்லியிருந்தாலோ சஸ்பெண்ட் ஆகியிருந்தாலோ தண்டனை பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த சீனியாரிட்டியை
சீனியாரிட்டி எல்லாம் இல்லைங்க.
இல்ல, ஆல்ரெடி அவர் சஸ்பெண்ட் ஆயிருக்காரு. தன்னுடைய முன்னாள்
ஏற்கனவே காதல் வழக்கு, வரதட்சணை வழக்குல
இங்க
வரதட்சணை வழக்குல அவர் வந்து சஸ்பெண்ட் ஆயிருக்கிறாரு.
திருட்டு வழக்குல உங்க திருட்டு திராவிட மாதிரி இருந்துக்கிறாரு அவர்.
அது வேற, அது வேற. நீ வந்து டிபார்ட்மெண்ட் சம்பந்தமா தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவருடைய இண்டிவிஜுவல்ல வந்து எல்லாம் பார்க்க இயலாது.
போலீஸ் மீட்டிங்ல பேசுறது எப்படி மோடி பேசுனது, அமித்ஷா பேசுனதெல்லாம் வெளிவரல, இவர் பேசுனது மட்டும் இந்த செய்தி மட்டும் வெளியே வருதுன்னா என்ன காரணம்?
புரிஞ்சுக்கோங்க. என்ன காரணம்னு நீங்க அங்க போய் பாருங்க.
ரகசியம் காக்கலாங்க. ரகசியம் காக்காத அதிகாரியை காப்பாத்துறது வந்து
நீங்க
ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு அரசியல் கட்சி, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை இப்படியான ஒரு வெளிப்படையாக அரசியல் கட்சி நம்ம எங்கேயாவது வரலாறு பார்த்துருக்கா?
ஒரு கேவலமா இல்லையா? அவர் சொல்ற குற்றச்சாட்டு உண்மையாவே இருக்கட்டுமே. இல்ல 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 நீங்க இல்ல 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 நீங்க சொல்ற மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இவர் சொல்ற மாதிரி தீவிரவாதி என்னமோ இருந்துட்டவங்க. தீவிரவாதி சீக்கிரட் நீங்க வெளியிடுவீங்களாங்க? ஒரு வீடியோல போட்டு விடுவீங்களா? அவனுக்கு கிணப்பு இல்லைங்களா நீங்க திராவிட மாடலு? அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க.
பாரு, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அப்ப உங்க குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்கிறேன்னு காசை ஒரு தூக்கி இப்படி நிக்கிறீங்க.
சும்மா இருமையா, குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு எங்க இருக்கு இங்க பாருங்க.
ஆமா, உங்க உதயநிதி நடிச்ச படத்தை முதல்ல பார்த்தாருன்னு படம் போட்டு காட்டினாரு அவருன்னு.
அது இங்க பாருங்க, அவர் பார்த்தான்னா பார்க்கலன்னா
ஒரு காவல்துறை அதிகாரி போய் படம் பாக்குறது பிரச்சனை இல்ல, நான் விசுவாசமா இருக்கேன் உங்களுக்கு.
ஏன் காவல்துறை அதிகாரி இங்க பாருங்க, நான் இவனை வந்து எனக்கு பிடிக்காது. விஜய் வந்து எனக்கு ரொம்ப அவன் சின்ன வயசுல இருந்தே எனக்கு அவன் நடிக்க வந்த காலத்துல இருந்தே பிடிக்காது. ஏன்னா அன்றைக்கு வந்து ஏத்தி விட்டதே விஜயகாந்த் தான். அவரையே எட்டி வச்ச பசங்க. ஆகையினால நான் வந்து எனக்கு அன்றையில இருந்து பிடிக்காது. அதே சமயத்துல அவன் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா போய் பார்க்காம இருக்குமா? எது பொழுதுபோக்கு, அவ்வளவுதான். ஜஸ்ட் ஒரு 2 hours time passing. இதை வந்து நீங்க அதுக்கும் இதுக்கும் வந்து என போடுறது தப்பு. இவர் மேல டிபார்ட்மெண்ட்ல எந்த விதமான கேஸ் பெண்டிங்ல இல்லை. எப்படி அருணா ஜெகதீசன் கொடுத்த அறிக்கையில பேர் இருக்குன்னு சொன்னீங்களோ, அவர் தண்டனை குற்றவாளி அல்ல, ஆகவே அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துச்சு.
நடவடிக்கை எடுக்க சொன்னது ஆணையம்.
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல,
அவ்வளவுதான் ஆணையம் சொல்லுது. நடவடிக்கை எடுப்போமா எடுக்கலையாங்கிறது அரசாங்கத்தினுடைய முடிவு.
இல்ல நீங்க நேர்ல பாக்குறது
நீ யாரு சொல்றதுக்கு?
பிரச்சாரத்துல நீங்க முன் வச்சீங்க எதிர்கட்சியா இருந்த போது எல்லாம்
எது நாங்க வைப்போம்.
ஒப்போ செய்ய மாட்டோம்.
சொல்றாங்க.
ஆமா பண்ணுவோம்.
அதான் திராவிட மாடல்.
இங்க பாரு, இப்பயும் நாங்க வந்து அதுல ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லாம் ரெடி ஆகும்.
எப்ப ஆட்சி முடிய போகுது?
இல்ல திரு காமாட்சி ஐயா, அவரு வெளிப்படையா ஒரு தமிழ் சாவனிசம் பேசணும்னு சொல்றாரு, இறையாண்மைக்கு செயல்படுறாருன்னு சொன்னாரு. இப்பதான் ஒரு நியாயமான ஒரு கேள்வியை கூட வெற்றி தமிழ் அவர்கள் வந்து முன் வச்சிருந்தாரு. ஒரு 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 முறைகேடுல அவர் ஈடுபடுறாரு, இல்லாட்டி தீவிரவாத செயலில் ஈடுபடுறாரு அப்படின்னா எப்படி நீங்க வந்து வெளிப்படையா ஒரு மாநாட்டுல வந்து நீங்க பேச முடியும்? அது உளவுத்துறையின தகவல் படி நீங்க அது
இங்க பாரு, அது அவங்க மாநாடு, அது அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாநாடு, கட்சி மாநாடு இல்ல, கத்திரிக்காய் இல்ல.
இல்ல கட்சி மாநாடு போலதானே அவர் பேசினாரு.
ஏய், கட்சி மாநாடு இல்ல, கத்திரிக்காய் இல்ல. அது வந்து அவங்க ஐபிஎஸ் உடைய மாநாடு. ஐபிஎஸ் மாநாட்டுல அவங்க ஒவ்வொரு மாநிலத்துல நடக்கிறத பத்தி அவங்க டிஸ்கஸ் பண்றது, பேசுறது.
எப்படி நீங்க வந்து அண்ணாமலை சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறது பைத்தியக்காரத்தனம்ன்றீங்களோ, அது போல இந்த ஐபிஎஸ் அண்ணாமலை முன்னாள் ஐபிஎஸ், இந்த ஐபிஎஸ் பைத்தியக்காரத்தனம்.
அதை நீங்க சொன்னா சொல்லிக்கோங்க. அதை பத்தி எனக்கு எங்களுக்கு என்னங்க இருக்கு?
அதுக்குதான் நீங்க ப்ரமோஷன் கொடுத்து வச்சுக்கிறீங்களே.
இங்க பாருங்க,
புருஷனும் பொண்டாட்டி பக்கத்து பக்கத்துல பக்கத்து பக்கத்து மாவட்டத்துல போஸ்டிங்.
எங்களுக்கு வந்து இங்க பாருங்க, அவங்க இருந்த பிளேஸ்ல அப்படியே ரீட்டர்ன் பண்ணிருக்குங்க டிஐஜி, அவ்வளவுதாங்க. இது வந்து ஒண்ணும் அங்க வேக்கன்சி.
அப்ப இந்த மாதிரி அரசியல் நாகரிகமா அநாகரிகமா செயல்படுறதுலாம் வந்து இதே வேற காவல்துறை செஞ்சா விட்டுருவீங்களா?
இங்க பாருங்க, என்ன அரசியல் நாகரிகம், என்ன அரசியல் நாகரிகம் நாங்க இல்லாம பண்ணிட்டோம்.
அநாகரிகம், அநாகரிகம்.
நீங்க தான் அநாகரிகமா நடந்துக்கிறீங்க. ஒவ்வொரு மேடைகள்லயும் அநாகரிகமா பேசுறது.
கருணாநிதி ஐயா பேசாததை விட பாவன நாடாவோட
நாங்க பேசிட்டோம், நாங்க பேசினா அது இலக்கியமா இருக்கும். உங்களை மாதிரி வஞ்சகமாவும் ரொம்ப நான் காது கூசுற அளவுக்கு இருக்காது.
பாவன நாடா வந்து இலக்கியமா?
பேச போடுங்க.
ஓகே திரு வெற்றி தமிழன் சார், அவர் அந்த சீனியாரிட்டியின் படி அந்த ப்ரொமோஷன் என்பது வழங்கப்படுது. நீங்க தான் கற்பிக்கிறீங்க, அவர் திமுகவுக்கு ஃபேவரபிளா நடந்து கொண்டாரு, அதுக்குடைய நற்சான்றா அவருக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி நீங்க எதிர்கட்சிகள் அப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு தான் திமுக வாதம்.
இப்ப இந்த இல்ல இப்ப என்னன்னா, இவர் வந்து இந்த திராவிட பூனைன்ற மாதிரி பூனை கண்ணை மூடுனா உலகமே இருக்குன்னு நினைக்கிற மாதிரி இவங்க ஆதரவு தொலைக்காட்சி கூட்டணிக்காரங்க பேசினா மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க போல. அப்ப ஒரு காவல்துறை அதிகாரி, நீங்களே சொன்னீங்க, முன்னாள் காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்றவர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாருமே வந்து
ஏங்க நீங்க வழக்கு போடல? ஏன் இவ்வளவு பேசுறீங்கல்ல? இந்த மாதிரி நாங்க எதுக்கு வழக்கு?
எங்க வழக்க நீங்க எடுப்பீங்களாங்க? நீங்க எடுப்பீங்களாங்க?
நீங்க டைரக்டா
உங்க ஆளு உங்க கைக்கூலி எப்படி மேல வழக்கு எடுப்பீங்க?
நீங்க ரிட்டு ஃபைல் பண்ண வேண்டியதானங்க.
உங்க கைக்கூலி மேல
என்னங்க பேசுறீங்க?
நடக்கும் நடக்கும். அதெல்லாம் எல்லாமே நீங்க எல்லாமே ஜட்ஜே சில பேர் உங்களால வச்சிருக்கீங்க.
ஏன் ரிட்டு போட வேண்டியதானே? இந்த பாருங்க, நீங்க ரிட்டு ஃபைல் பண்ண வேண்டியதானே.
கேட்டா நீதி ஓடுறவங்களுக்கு என்ன வச்சிருக்கீங்க?
ரிட்டு ஃபைல் பண்றதுக்கு ஒன்றும் கவர்மெண்ட் அது கவர்மெண்ட் மேலையும் போடுங்க. கவர்மெண்ட் ஆளுங்க ரெண்டு பேர்த்து மேலையும் நீங்க வழக்கு தொடுங்க. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல இந்தாங்க.
வெளிப்படையா அவர் ஊடகத்துல சமூக ஊடகங்கள்ல அவர் அசிங்கப்படுறாரு, அவரோட கேவலமான அரசியலை அதை ஆதரிக்கிறீங்க அப்படின்னா நீங்க யாரு?
இப்ப இந்தங்க இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போலங்க. இப்பயும் கூட ஒண்ணும் கெட்டு போலங்க. இந்த ப்ரமோஷன் கொடுத்தா கூட நீங்க சேலஞ்ச் பண்ணலாங்க.
ஆதரிக்கிறதுல நீங்க யாரு?
சட்டத்துல இடம் இருக்கு, பண்ணுங்க.
பண்ணுவோம்.
சும்மா என்னத்தையும் வாய் புளிச்சதா மாங்காய் புளிச்சதோன்னு பேசுறீங்க.
இல்ல நீங்க தொடருங்க.
அதுதான் இது எவ்வளவு வெளிப்படையா சமூக ஊடகங்கள்லயும் சரி, எல்லா சேட்டலைட் தொலைக்காட்சிகள்லயும் வருது. வந்து இவ்வளவு அசிங்கப்பட்டும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்கன்னா இது வந்து ஒரு கேவலமான அரசியல். சீமானை எதிர்க்க முடியாம, நாம் தமிழரை எதிர்க்க முடியாம, கொச்சையா நாங்க கருணாநிதி பெரியார் வழி வந்தோம்னு சொல்றவங்க இந்த மாதிரி ஒரு ஆளை ஏவி விட்டு, இந்த முக்தார் போன்ற கூலிகள், தினக்கூலிகள், இந்த போல இந்த காக்கி சட்டை போட்ட ஆட்களை ஏவி விட்டு ரகசியத்தை வெளியெடுக்கிறது. ஐயாவே வந்து நடுவண் அரசு கைது பண்ணுதுப்பா, கைது பண்ணி எல்லாம் பண்ணி ஒரு செல்போன்ல தாத்தா லீலையில பண்றாரு, ஏதாவது ஒண்ணு கிராபிக்ஸ் பண்ணி வெளியிட்டாங்க, இல்ல அவங்க இவர் பேசின ஆடியோ கோவத்துல போய் கெட்ட வார்த்தை பேசுறாரு ஐயா, ஏதாவது வெளியிட்டாங்கன்னா அது அசிங்கமா இருக்காது. போலீஸ்காரன் எதுக்கு பிடிக்கிறாரோ அதை பத்தி சம்பந்தமா விசாரிக்கணும் அவரை. நீ என்ன தீவிரவாதி, நீ எதுக்கு இப்படி பண்ற, உங்க அமைப்பு எதுக்கு வச்சிருக்கிறேன்னு சொல்லி விசாரிக்கலாம். அதை இவரோட செல்போனை பிடுங்கி ஒரு வீட்டுக்காரமா போட்டோ இல்ல ஏதாவது ஒண்ணு எடுத்து காக்கு வெளியிடுறது அசிங்கமா இல்ல? அந்த பர்சனலா போறது அசிங்கமா இல்ல? அதை செஞ்சவரை இவங்க கூப்பிட்டு வச்சு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா,
இல்ல எந்த இடத்துல வந்து அந்த மாதிரியான பர்சனல் இன்ஃபர்மேஷனோ ஆடியோஸோ வீடியோஸோ வந்து வெளியிட்டாங்கிற
இது சவுக்கு சங்கர் வந்து அவர் கைதாகி கரூர் மாவட்ட காவல்துறை வந்து காவலுக்கு எடுக்கிறப்ப அவர் வந்து இவரை வந்து விசாரிச்சாரு. என்னை கூப்பிட்டு நீங்க ஏன் விசாரிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு எனக்கு கமிஷனர் வந்து டிஜிபி வந்து எனக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காரு, நான் எங்க வேணா விசாரிக்கலாம், நான் வந்து இத்தனை வீடியோ வச்சிருக்கிறேன்னு சவுக்கு சங்கர் வாயை திறந்து சொல்றாரு. என்னை வந்து உள்ள லாக்கப்ல என்னை விசாரிக்கிறப்ப நான் இவர்கிட்ட பேசினேன் அப்படின்றத. அதை அவர் ஒன்றும் மறுக்கலையே, எதுவும் பண்ணலையே. முக்தாரும் இந்த தினக்கூலிகள், திராவிட தினக்கூலிகள் இருக்காங்களே, முக்தாரு, திருச்சி சூர்யா, இவங்களெல்லாம் வந்து இவர் எப்படி ஆப்ரேட் பண்ணி எந்த ஹோட்டல்ல எத்தனை மணிக்கு மீட்டிங் போட்டாருன்னு வரைக்கும் சவுக்கு சங்கர் சொல்றாரு. ஆனாலும் அதெல்லாம் விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி நாய் கவுற மாதிரி இந்த திராவிட நாய் கவிட்டே இருக்கீங்க அவரை, சவுக்கு சங்கரை.
சார், நீங்க வாய் பேசும்போது கொஞ்சம் அடக்கி பேசுங்க.
ஐயா நீங்க பேசுறதுக்கு எது பதில் ஐயா
நான் வந்து இங்க பாருங்க, நான் பேசுறது வந்து வார்த்தைகள் வந்து இதுல ஒத்துக்கிட்ட வார்த்தைகள்.
அது
இது மீடியால அந்த வார்த்தைகள் வந்து அனுமதி உண்டு.
விஜய கூட இங்க மனக்கடையா திட்டுறீங்களே.
விஜய் வந்து நான் என்ன பேசணும் சொல்லுங்க?
அதனால இது போன்ற திட்டுறவங்களை வந்து
இல்ல
இது போன்று வந்து உங்க குடும்பத்துக்கு நல்ல பேர் வாங்கணும், ப்ரொமோஷன் வாங்கணும்ன்றவங்களுக்கு அப்ப இது போன்ற விசுவாசிகளை ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி வந்து இந்திய ஒன்றிய அரசாங்கம், தேர்தல் ஆணையம், இந்தியாவில இருக்க தனித்துவமான இயந்திரங்களை எல்லாம் செயலிழக்க வச்சு இது உலகமே ஏத்துக்குது, உங்க திமுக ஏத்துக்குது.
இல்ல
அது போல Tamil Nadu ல இருக்க காவல்துறையவும் இங்க இருக்கிற அரசு இயந்திரங்களையும் நீங்க அதே மாதிரி இந்த RSS மாதிரி, இந்துத்துவா மாதிரி, மோடி மாதிரி அதே மாதிரி தான் பண்றீங்க.
இது காமாட்சியா, இப்ப அவர் குறிப்பிட்டதுல கூட திரு சவுக்கு சங்கர் அவர்கள் என்னை வந்து விசாரணை வளையத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். அப்போது கூட சீமான் அவரோட பல ஆடியோஸ் என்கிட்ட இருக்கு. நான் நினைச்சா ஒரு வாரத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை க்ளோஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானோட ஆடியோஸ் எல்லாம் அவர் போட்டு காட்டினாரு அப்படின்னு கூட சவுக்கு சங்கர் அவர்கள் பேட்டிகள்ல சொல்றாரு. இப்ப இதெல்லாம் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் அவங்களுடைய அந்தரங்கம், அவங்களுடைய பர்சனலுடைய ஆடியோஸா இருக்கட்டும், அவங்க பேசிக்கிட்ட ரெக்கார்டிங்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி வருண் ஐபிஎஸ் போகுது?
தம்பி
இவர் வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் அவர் வந்து வேலை செய்யறாரு அப்படின்னு தான் அவருடைய குற்றச்சாட்டு.
ஆமா,
தம்பி, சவுக்கு சங்கர் ஒரு குற்றவாளி, அவரு குற்றவாளி, சரியா?
யாரு குற்றம் வைக்கிறாங்களோ அவங்கள குற்றம்
ஒரு குற்றவாளி எந்த நீதிமன்றத்துல எல்லா காவல்துறை எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளி இருக்கு, இப்ப சிறையில தான் இருக்காரு,
எந்த நீதிமன்றத்துல வந்து அவர் குற்றவாளின்னு அவர் வந்து கண்டனப்பட்டார்.
அது உங்க அதிகாரம், திமிரு அதிகாரம்.
சரியா? ஆகையினால இந்த சவுக்கு சங்கத்தை போய் இவர் சொல்ல வேண்டிய வேலை என்ன இருக்கு? சும்மா இதெல்லாம் கதை விடுறது அளவு இருக்குப்பா.
நீங்க விடுற கதை விடையா
அவர் வந்து சீமானோட நெருக்கமா இருந்தா சீமானுடைய பாதுகாப்பு கிடைக்கும்.
இப்ப?
இருக்க சார், சீமானுடைய பாதுகாப்பு கிடைக்குங்கிறதுக்கு மொத சிறையில இருந்து வெளியில வந்த உடனே, மதுரை கோர்ட்டு இஷ்யூல சிறையில இருந்து வந்த உடனே நேரா சீமான் அவர்களை போய் பார்த்து நான் உங்களோட தான் இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாரு.
சொல்லுங்க சொல்லுங்க. அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல அவரு.
அடுத்து
சீமானே குறை சொல்வாரு, அவரு சீமானே குறை சொல்வார்.
இல்ல அண்ணன் சீமான் தான் வந்து ஒரு அரணாக ஒரு பத்திரிகை சுதந்திரம் வந்து நிலைநாட்டப்படணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் தான் அரவணைச்சாரு
அரவணைச்சு வச்சாரு. அதுக்கு அடுத்து நீ எங்க போன? திரும்ப மறுபடியும் நீ பாட்டுக்கு ஏறு போட்டு உழ ஆரம்பிச்சுட்ட. அதுக்கப்புறம் உன் மேல வந்த பின்னாடி இவர் கொஞ்சம்
சார். அவரு வந்து சுதந்திரமா தன்னோட கருத்துக்களை வெளியிட்டாரு.
என்ன சுதந்திரமா? ஒழுக்கம் இல்லாதவன் சொல்றதெல்லாம் எப்படி நீ கேட்ப?
அப்ப இது என்ன ஒழுக்கம்?
தனி மனித ஒழுக்கம் இருக்கணும். தனி மனித ஒழுக்கம் இருந்தா தான், தனி மனிதனுடைய ஒழுக்கம் இருந்தா தான் அவன் வெளியில போகும்.
இது என்ன ஒழுக்கம்? வரதட்சணை வாங்கி தனி மனித ஒழுக்கம் இல்லாத வருண் ஐபிஎஸ்க்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்க.
சார், வரதட்சணைங்கிறதுங்க பாருங்க, அந்த வரதட்சணைங்கிறதே தவறுங்க.
வழக்குல ஜெயிலுக்கு போனால.
வரதட்சணை ஏன் சொல்றீங்க? அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு அவங்க பேரண்ட்ஸ் செய்யக்கூடிய அந்த செய்பாடு.
அதுவும் கட்டிங் கமிஷனா? அது கொடுமைப்படுத்திருக்காங்க அந்த ஆளு.
இல்ல மனம் வந்து கொடுத்தா அது பிரச்சனையே கிடையாது.
சும்மா இருங்க.
வற்புறுத்தி வாங்குறது தானே பிரச்சனை,
இல்ல இன்னொன்னு, இப்ப வருண் ஐபிஎஸ் ஐயா ஒரு தடவை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, இல்ல வருண் ஐபிஎஸ் ஐயா வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல திரள் நிதியில நான் வாழல, நான் பிச்சை எடுக்கலன்னு போடுறாரு.
அதுக்கு பேர் வரதட்சணையே கிடையாது. ஆமா,
இப்ப இதே ஒரு காவல்துறை அதிகாரி இன்னைக்கு இருக்கிற யாராவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிற திமுக காரன் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா சும்மா இருப்பீங்களா நீங்க? அவனுக்கு ஆதாரம் இருக்கு, ஐடி கார்டு இருக்கு.
இல்ல அவ்வளவுதான் வேண்டாம், இல்ல அவ்வளவுதான் வேண்டாம் சார். இப்போ இந்த எலக்டோரல் பாண்ட்ல வந்து 509 கோடி சூதாட்ட பணத்தை வாங்கிருச்சுன்னு சொல்லி ஒரு காவல்துறை வந்து ஸ்டேட்டஸ் வச்சாருன்னா அந்த அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்காம இருப்பீங்களா?
திமுக இவ்வளவு வாங்கிட்டு ஏதாவது காவல்துறை அதிகாரி ஸ்டேட்டஸ் வச்சா சும்மா இருப்பீங்களா நீங்க?
ரொம்பலாம் வேண்டாம், ஃபேக்ட் இருக்கிறது தான். அது அப்படியே எலக்ட்ரல் பாண்ட் அப்படி அவர் ஸ்டேட்டஸ் வச்சாருன்னா,
அவர் ஸ்டேட்டஸ் வச்சாரு திருநெல்வேலின்னு.
பாரு, இது யாருக்கு வேலை? இது வந்து இப்ப எல்லாமே வந்து அது அனுமதிக்கப்பட்டது.
ஓ அவர் வந்து
எலக்ட்ரல் பாண்டுங்கிறது அனுமதிக்கப்பட்டது, அரசாங்கத்தால்
அதிகாரம்
அதான் சார் நான் சொல்றேன், அதான் சொல்றேன், அனுமதிக்கப்பட்டதுதான்.
அனுமதிக்கப்பட்டது. அனுமதிக்கப்பட்டது. அது எவன் யார் வேணா கொடுக்கலாம், நீயும் கொடுக்கலாம், இவரும் கொடுக்கலாம், நானும் கொடுக்கலாம்.
அனுமதி
கழுத்துல கத்தி வச்சு வாங்கலாம்.
யாரெல்லாம் கழுத்துல கத்திரி ஒரு மயிர் வைக்கல, கழுத்துல ஜெயலலிதா மாதிரி குடிச்ச நாங்க வந்து அவரை உள்ளேயா போட்டு வச்சோம். ஜெயலலிதா மாதிரி உள்ளே போட்டுச்சு கோயம்புத்தூர் சிறையில. புரிஞ்சுக்கோங்க, சும்மா தெரியாம பேசாதீங்க.
நீங்களும் பண்ணிருக்கீங்களா அதிகார
நாங்க ஒன்னும் மார்ட்டினை புடிச்சு உள்ள போடல.
வாங்கிக்கிட்டீங்களோ?
நாங்க பாருங்க, நாங்க வாங்கணும்னா நாங்க கேட்கல, அவரா எலக்ட்ரோ பாண்டா
இல்ல நீங்க பல்கா 509 கோடி வாங்கிருக்கீங்களா சார்? அவரா வந்து
அவரா பாவம் பாசமா கொடுக்குறாரு, திமுக மேல பாசம்.
அவங்கெல்லாம் போடுறதுதான். நீங்க எவ்வளவு பேசுறீங்களே, 1300 சொச்சம் கோடி வாங்கினாங்கல்ல இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்,
சென்ட்ரல்
யாரு
ஒன்றிய அரசு
6000 சில்லற கோடி வாங்கினாங்க.
அவன் பெரிய திருடன், நீங்க குட்டி திருடன், அவ்வளவுதான்.
இல்ல 6000 சொச்சம் எல்லாத்துக்கிட்டையும் சேர்ந்து இவரு மட்டுமே 1300 கோடி என்னமோ கொடுத்திருக்காரு.
அவன் டெல்லி, நீங்க Tamil Nadu.
ஓ இவரு மட்டும் கொடுத்துருக்காரு
இவர் மட்டும் 1336 கோடி என்னமோ கொடுத்திருக்காரு பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு. அதான் அப்ப பிஜேபிக்கு திமுக ஏதோ சம்திங் இருக்கிற மாதிரி தான் அப்ப இதன் மூலியமா வெளிப்படுது.
ஏ இங்க பாரு, நான் சொல்றதை நீ நல்லா கேட்டுக்கோங்க. நாங்க எலக்ட்ரல் பாண்ட்ல நீ பணம் கொடுன்னு நாங்க யாரையும் கேட்கல. இன்னைக்கு இவ்வளவு தூரம் இருந்திருந்தா இப்ப அவர் மருமைய வந்து இவ்வளவு நாள் இப்ப சொல்லாம இருப்பாரா? இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக தானே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
இல்ல எலக்ட்ரல் பாண்டுக்கு இல்ல எலக்ட்ரல் பாண்டை வந்து திமுகவும் சரி இதர எதிர்கட்சிகளும் எதிர்த்தீங்கல்ல?
டாக்ஸ் ஃப்ரீங்கிறதுனால அவன் போட்டுட்டான்யா.
இல்ல எது இல்ல சார், இல்ல எலக்டோரல்
மற்றதுல போனா டாக்ஸ் இருக்குது, அந்த வருமான வரி கட்டுறதுக்கு பதில் இப்படி கொடுக்குறோம்னு கொடுத்துட்டு போயிட்டான்.
பாண்டு இந்த ஜனநாயகத்துக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி நம்ம திராவிட முன்னேற்றங்கள் உட்பட எல்லா இந்தியா கட்சியினரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சீங்க இல்லையா?
ஆனா இவங்களே வாங்கிட்டாங்களே கட்சிங்க.
ஏய் தெரிவிச்சோம். ஆனா சட்டம் பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றி அது நடைமுறைக்கு வந்துருச்சு.
இல்ல தீர்மான மசோதா நிறைவேறல, மாறாக அது வந்து ஒரு நிதி ஆதாரமா சொல்லி அப்படிதான் வந்து கொண்டு போனாங்க.
ஏங்க
எப்படியோ வந்துருச்சு.
வந்துருச்சு.
அது இப்ப சுப்ரீம் கோர்ட்டு அதை ரகசியம் இல்ல வெளியில சொல்லணும்னு சொன்னதுனால வெளியிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
ஆமா வெளியிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆமா ஆமா.
அதனால இது வந்து இதே சுப்ரீம் கோர்ட்டு நீ வாங்கினதெல்லாம் தப்பு, திரும்ப பணத்தை அவங்கள்ட்ட ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லியிருந்தா ரிட்டர்ன் பண்ணிருப்பாங்க.
இல்லைன்னா கமுக்கமா திருடி இருப்போம்.
அது சொல்லல. இல்ல, ஏன் சொல்லல?
இல்ல த்ரூ எலக்டோரல் பாண்ட் மூலியமா வாங்குறதுனாலதான் இந்த மாதிரி ஒரு முறைகேடு இருக்கு, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி நம்ம பிஜேபியை சொல்றோம். ஆனால் திமுக வந்து வாங்கியிருக்கு. குறிப்பா இது இந்த விஷயத்துல வந்து இல்ல
திமுக வாங்கியிருக்குன்னு சொல்லாத, கொடுத்தாங்க, அவங்களா
கொஞ்சமா வாங்கியிருக்கு.
இல்ல
கொடுத்துருக்காங்க.
பிஜேபிக்கு அப்ப கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா அவங்க?
தம்பி, எலக்ட்ரல் பாண்டை பத்தி தெரியாம பேசுறீங்க. வருமான வரி லெஸ், அதனால அவங்க வருமான வரிக்கு பதில் இதுல இன்னைக்கு வந்து நேத்து
அதான் மிரட்டி ரைடு விட்டு மிரட்டுறது. அவன் இவங்க இங்க இவங்க.
இருந்து என் பையன் புலம்பிட்டு இருக்கான். என்ன புலம்புறான்? அவன் வாங்குற சம்பளத்துக்கு அவன் 30% டாக்ஸ் கட்டணும். எவ்வளோ?
30% டாக்ஸ் ஒரு மந்த்லி சேலரி வாங்குறவனுக்கு 30% டாக்ஸ் கட்டினா என்ன இருக்கும் மீதோ அதை வச்சு எப்படி அவன் குடும்பம் நடத்துவான்?
நீங்க தூக்கி கொண்டாடுறீங்கல்ல, 2 தினங்களுக்கு முன்னதாக ஒரு நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் திரு
வாஜ்பாய்,
வாஜ்பாய்,
மன்மோகன் சிங் அவர்கள், அவர்களுக்கு என்ன சூட்டப்பட்டது அப்படின்னா, பணக்காரர்கள்ட்ட வந்து அதிகமான டாக்ஸும் ஏழை எளியர்கள்ட்ட வந்து குறைவான டாக்ஸும் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதோட பாலிசி தான் அவரோட பாலிசி.
மன்மோகன் சிங், ஏழைகள்,
ஆமா, அவருடைய பாலிசி நாங்க ஏழை ஏழை எளிய மக்களுக்கு குறைவான வரியில போடணும்.
ஆமா, அதோட பாலிசி படி சரிதானே? அது ஏழைகளுக்கு தானே, அது வந்து ஐயா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆபீசர்களுக்கு அது பொருந்தாதுல்ல.
திமுக இருக்கிற திராவிட மாடல்.
அவன் மாச சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கறான், மாச சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கறான்.
மாச சம்பளத்துக்கு தான் ஐயா. என்ன 20, 30,000
ஏங்க
இதெல்லாம்
40,000 பாக்குறாரு.
6,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க கிட்ட ப்ரொஃபஷனல் டாக்ஸ் 5,000 ரூபாய் கார்பரேஷன்ல எடுக்கிறாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க? எடுங்க, ஏதாவது செய்றீங்களா? செய்யறது இல்லையா? அவங்கள போலதான் நீங்களும். அவங்க பெருசு, இவங்க சிறுசு. சிறுசு இல்ல, அவ்வளவுதான்.
அதெல்லாம் இல்ல.
எல்லைகள் சிறுசு திருடுறதுல.
பாருங்க, நீங்க வந்து நீங்க சொம்படிக்காதீங்க. ஏன்னா நீங்க அவங்களோட கூட்டணி
நாங்க
அதான் சார்.
போகக்கூடாது.
பாஜக சொல்லல, உங்களை சொல்றேன் நானு.
சார், லாட்டரி மார்ட்டினிடம் திமுக 509 கோடி வாங்கியது அப்படின்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரி ஸ்டேட்டஸ் வைக்கிறாரு, இல்லாட்டி எக்ஸ் தளத்துல பதிவிடுறாரு அப்படின்னா அவர் இன்ன வரைக்கும் அவர் வந்து பதவியில இருப்பாரா?
நான் எதுக்கு அவங்களை சொம்படிக்கிறேன்? வச்சாருன்னா கம்முன்னு இருப்பீங்களா?
அவர் மீது ஏதாவது துறை ரீதியா நடவடிக்கை எடுப்பீங்க இல்லையா?
இல்ல ப்ரொமோஷன் கொடுப்பீங்களா?
நடக்காத ஒரு விஷயத்த எதுக்கு இங்க வச்சு பேசுற?
இல்ல, எதுக்காக ஒப்பிடுறோம்?
அப்படி எல்லாம் பேசக்கூடாது, ஒப்பிடக்கூடாது.
ஒப்பிடுறோம்.
தவறான விஷயங்களை ஒப்பிடக்கூடாது. ஒரு அரசு அதிகாரி வந்து அதை வந்து ஒரு நேரடியா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுனா சுப்ரீம் கோர்ட்டே அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது பார்லிமெண்ட்ல ரிலாக்ஸ் பண்ண ஒரு விஷயத்த போய் நீ வந்து ஸ்டேட்டஸ்
ஒரு தாடியை கூட வைக்க கூடாது சார். ஒரு காவல்துறை அதிகாரி அவர் தன்னிச்சையா வச்சிட முடியுமா தாடிய?
அதான்
தாடி இங்க பாரு, தாடி வைக்கிறது, கத்தி வைக்கிறது, இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே இங்க வந்து கத்தி வச்சுக்கலானே பப்ளிக்கே கத்தி வச்சுக்கலாம்னு சொன்னாரு.
சீக்கிரத்துக்கு கொடுத்துருக்காங்க, சீக்கிரம் இருக்கு ஒரு. சரி.
6 4 இன்ச்சு 6 இன்ச்சு கத்தி வச்சுக்கலாம்னாரு, புரிஞ்சுக்கோ. ஆகையினால நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நாங்க நடைமுறையில யாரும் தேவையில்லை,
எம்ஜிஆர் சொன்னார், இப்ப இருக்கா நடைமுறையில அத? இப்ப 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 கத்திய வச்சுட்டு ஒரு 10 பேர் கூடிட முடியுமா? ஒன்னா விட்டுருவீங்களா?
இவங்க கொடுக்குற திராவிட சரக்கை குடிச்சோம்னா அவன் அவ்வளவுதான், கொலை செஞ்சுட்டே போவாங்க.
விட்டுருவீங்களா? சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி புடிச்சு உள்ள தூக்கி போட்டுற மாட்டீங்க.
அது கேன்சல் ஆயிடுச்சு இல்ல, அந்த நடைமுறை கேன்சல் ஆயிடுச்சு.
திரு வெற்றித்தமிழன் சார், நேற்று தினம் உங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய மாநிலம் முழுக்க ஒரு பரவலாக உறுப்பினர் சேர்க்கை வந்து முகாம்கள் நடைபெற்றது.
அவர் இருக்கையில இருந்துச்சு இல்ல.
இதுல வந்து எத்தனை உறுப்பினர்கள் வந்து இணைஞ்சாங்கிற ஒரு தகவலையும் மக்கள் மத்தியில பதிவு செய்யுங்க. மேலும் 10,000க்கும் மேற்பட்டவர்கள்.
10,000க்கு மேல.
இதுல வந்து குறிப்பா மீடியாக்களுடைய கவனம் வந்து உங்கள் பக்கம் வந்துச்சா? குறிப்பா எத்தனையோ கட்சிகள் வந்து நிர்வாகிகள் தொடர்ந்து சார சாரியா வந்து விலகிட்டு வர்றாங்க, மாவட்டத்தையே வந்து கலைச்சிட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு செய்திகளை நம்ம தொடர்ந்து பாக்குறோம். அதை அடுத்து இப்ப இந்த மாதிரியான ஒரு செய்தி இப்போ வந்த வண்ணமா இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து மீடியா பார்க்க மாட்டாங்க. சோசியல் மீடியாஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஓடுது. பெரிய அளவுல பண்ணாததுக்கு காரணம் திராவிட மீடியாக்கள் இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க திராவிட மாடல் வந்து ஊடகவியலாளர்கள் நல்லா கவனிச்சு வச்சிருச்சு. அதனால பார்க்க மாட்டாங்க. நல்லா கவனிச்சு கட்டிங் கட்டிங் கமிஷன், கட்ட பஞ்சாயத்து, அது நீ கற்பழிப்பு காமா வரைக்கும் போய் நிக்குது.
ஏங்க டெய்லி உங்க தலைவர் மாப்பிள்ள சாரு டெய்லி ஒரு நாளைக்கு காலையில கொடுக்குறாரு, மத்தியானம் கொடுக்குறாரு, மேலையில கொடுக்குறாரு.
என்ன
அவ்வளவு கொடுமைகளுக்கு எதிராக பதில் பேசிதான் ஆகணும். உங்க கொடுமைகளுக்கு
பிரஸ் மீட் பிரஸ் மீட் பாத்திருக்கியா? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 2வது 3வது கொடுத்துருவாரு.
ஆமா,
அவ்வளவு வருது இல்ல ஊடகத்துல. எந்த ஊடகத்துல அவருடைய ஒளிபரப்ப பண்ணல சொல்லுங்க.
இல்ல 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 சார்,
எதிராக தானேங்க போடுறீங்க, எதிராக தானே டோன் நீங்க
எது?
இல்ல அதாவது டோன் இருக்குல்ல, ஏதாவது ஒரு நிமிஷம் மட்டும் கட் பண்ணி போடுறது, ஏதாவது கான்ட்ரவர்சி ஆக்குறது, அந்த மாதிரி தான் ஊடகங்கள் பண்ணுங்கிறார்.
போடுற டோன் இருக்குல்லங்க, அததானங்க போடுறீங்க. இப்ப சீமான் அண்ணன் வந்து நேற்று பேசுனதை போடுறாங்க. காலை உணவு திட்டத்தை வந்து அப்ப இவ்வளவு நாள் எங்க மக்கள் இன்னும் வறுமையில வச்சிருக்காங்க தான் திராவிட மாடலு அப்படின்னு கேக்குறாரு. அதை அப்படியே திருப்பி சீமான் கடும் எதிர்ப்பு, மக்கள் வந்து அதுல பயனடைகிறாங்க.
காலை உணவில் வந்து மாணவர்களை கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படின்ற மாதிரி.
அப்படிதானே போடுறீங்க. இத்தனை வருஷமா நீங்க காலையில சோறு வைக்காம சோறு இல்லாம ஒரு பிள்ளைகள் பள்ளிக்கூடம் வந்திருக்குன்றது உங்க ஆட்சியோட லட்சணத்தை சொன்னா, திராவிட ஆட்சியோட திராவிட மாடலோட லட்சணத்தை சொன்னா ஏத்துக்க மாட்டேன்றீங்களே.
ஆமா, அதை ஏங்க நீங்க சும்மா வாய் புளிச்சதும் மாங்காய் புளிச்சதும் பேசாதீங்க.
எல்லாம் புளிக்கும், திராவிடமே புளிக்குது, கசக்குது.
எல்லாம் உங்க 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 தலைவர் எவ்வளியோ அவ்வளிதான் நீங்க. அதனால நீங்க எல்லாம் அப்படிதான் பேசுவீங்க.
ஓகே திரு காமாட்சி ஐயா, உங்களுடைய திமுகவுடைய ஊடகங்கள் உட்பட எல்லா முக்கிய முன்னணி ஊடகங்களும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாரா சாரையா வெளியே வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வந்து அதிருப்தியை தெரிவிச்சு எல்லாம் இப்போ கூடாரமே காலியாகக்கூடிய நிலைமையில தான் இருக்குன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணிட்டு வந்தீங்க. அந்த தடையெல்லாம் உடைச்சி அண்ணன் சீமான் அவர்கள் இப்படியான ஒரு முன்னெடுப்பை எடுத்து மக்கள் நாம் தமிழர் பாசம் இருக்காங்க, ஆதரவு வசம் இருக்காங்க அப்படின்ற ஒரு இதை வந்து இதன் மூலியமா வந்து பறைசாற்றிருக்காரா?
10,000 பேர் எங்க வந்து கூடுனாங்க? 10,000 பேர் எங்க வந்தாங்க?
உறுப்பினர் சேர்க்கை முகாம்ல கட்சியில இணைஞ்சவங்க
முகாம்ல மாநிலம் முழுக்க வந்து
எங்க இதே நாங்களால 10,000 பேர் சொல்றோம். ஆன்லைன்ல எல்லாம் அப்டேட். இவங்க வந்து அண்ணா அறிவாலயத்துல ஃபைல புரட்டி பார்க்கணும், பாவாடை நாடே அவுத்து பார்க்கணும்னு பொறுமையா பார்ப்பாங்க கட்சிக்காரன்னு. அங்க வந்து உண்மையை சொல்றோம், 10,000 பேர் Tamil Nadu முழுக்க நினைச்சிருக்கிறாங்கன்றது.
இல்ல, இப்ப இதை வந்து ஏன் வந்து ஊடகங்கள் வந்து காட்சிப்படுத்தல? இதை வந்து
இது என்னத்துக்கு அவன் சொந்த கட்சி பிரச்சனையை நாங்க எதுக்கு காட்சிப்படுத்தணும்?
ஏங்க சொந்த கட்சியில வேணா இப்ப ஒருத்தன் போறவனெல்லாம் தூக்கி வச்சு உட்கார வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க.
எங்க இங்க பாரு, இங்க பாரு, அவருக்கு சாப்பிடாடிங்கிற நான் அந்த ஊடகம் இருக்குது இல்ல, ஒரு 4-5 ஊடகம் இருக்குது, 4-5 ஊடகம் வச்சிருக்காங்க கையில.
உங்களை மாதிரி முக்தார் மாதிரி, முக்தார் மாதிரி
அந்த ஊடகங்கள்லாம் நேற்றுல இருந்து கூப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கு. அந்த பாலிமார் இதுல பாலிமார்ல அவன் 20 அதுல காட்டுறான்.
காலி மாதிரி உங்க ஆதரவுங்க.
அதே மாதிரி இந்த 24 சேனல் காட்டுறான், தமிழ்நாடு சேனல் காட்டுறான், எல்லாமே வந்து காட்டிக்கிட்டு தான் இருக்கான். நானே பல முறை பார்த்து போர் அடிச்சு போச்சு, என்னடா அது திரும்ப திரும்ப இது
காட்டுறாங்க, அதிகமா காட்டுறாங்களா?
அதிகமா காட்டுறது போர் அடிக்குது.
அதிகமா காட்டுறாங்க, போர் அடிக்கிற அளவுக்கு காட்டுறாங்க.
திரும்ப டேஸ்டா கற்பழிப்பு, திமுக ஆட்சியில் கொடூரம், குழந்தையை கற்பழிப்பு, இந்த மாதிரி செய்தி தான் வரும் எதிர்பார்க்கிறார் போல ஐயா.
அதாவது இவங்க வந்து இப்ப பாரு, 15 மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர் பூரா போயிட்டான். இவங்க மறுபடியும் உறுப்பினர் சேர்க்கையில சேர்ந்தாக்க அது வரத்தான் செய்வான். இந்த மாதிரி உறுப்பினர்ல திரும்ப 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 எல்லாம் வருவான். பார்க்கலாங்க. என்ன 2026 ரொம்ப நாள் இல்ல, 2026ல
பாத்துருவோம் பாத்துருவோம்.
இப்போ ஊடகங்கள் வந்து ஒரு பிம்பம் காட்டுது. இப்ப பாத்தீங்கன்னா 200 சீட்டு, இப்ப 200 200 200 சொல்லி மக்கள் மத்தியில ஒரு உளவியலா நீங்க வந்து அதை புகுத்துறீங்க.
அது எங்க இஷ்டம், நீ யார் அதை கேட்க?
இல்ல அதான் ஊடகங்களை வந்து இப்படி மிஸ்யூஸ் பண்ணி நீங்க வந்து புகுத்துறீங்க.
மிஸ்யூஸ் பண்றோன்னு நீ யார் சொல்றதுக்கு?
இல்ல சார், இப்ப ஊடகங்களுக்கு அது வேலை இல்லையே, அரசு செய்யக்கூடிய குற்றங்களை வந்து சுட்டி காட்டுறது தானே வேலை.
எங்க
அதை நீ சொல்லக்கூடாது. நல்லதையும் சொல்லுவாங்க, கெட்டதையும் சொல்லுவாங்க.
கொடுக்கறத வாங்கிட்டு எங்களுக்கு மட்டும் தான் பேசுவாங்க.
அது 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 வேணாம்.
இப்பவே இப்போ ஒரு 1.5 வருஷம் இருக்கு சார் தேர்தலுக்கு. இப்பவே வந்து 200 வந்துரும், இல்ல நாங்க வந்து திமுகவுக்கு நிகரான கட்சி எதுவுமே இல்லை Tamil Nadu ல அப்படின்னு ஒரு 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 பிம்பத்தை ஊடகங்கள் காட்டுது அப்படின்னா அப்ப இது என்ன, இது என்ன மாதிரியான ஜனநாயகம்?
சொன்னாங்க, கண்ணு கட்டிய தூரம் வள்ளி எங்களுக்கு எதிர்கட்சியிலே இல்லைன்னு பேசுனாங்க. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
இல்ல அன்னைக்கு
அது எலெக்ஷன் அறிவிச்ச பிறகு சொன்னிச்சு அந்த அம்மா.
அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு எங்க அது எப்ப வேணாலும் நாங்க
இப்ப நான் என்ன சொல்றேன்,
ஆமா எலெக்ஷன்
சொல்லுவோங்க. நாங்க எப்ப வேணாலும்
இல்ல இல்ல இல்ல
ஆமா
சொல்லுவோம்
இல்ல
பிரச்சாரத்துல சொல்லிருக்கலாம் சார்.
சார். நாங்க எப்ப, நான்
நீங்க 1.5 வருஷம் முன்னாடியே ஒரு நேரட்டிவ்
இல்ல
1.5 வருஷம்
பண்றீங்களே.
இல்ல இல்ல இப்ப எடப்பாடி ஆட்சியில வந்து பொள்ளாச்சியில எத்தனை பெண்கள், இளம் பெண்கள் வந்து சீரழிக்கப்பட்டாங்க, குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்துட்டோம்.
ஜெயிச்ச உடனே கூட சொல்லுவோம், நாங்க ஆட்சிக்கு அனுப்பிச்ச உடனே கூட சொல்லுவோம். அது எங்க இஷ்டம்.
ஸ்டெர்லைட்ல வந்து எடப்பாடி வந்து தன்னை அறியாம அது அதிகார இதுல உணர்வு இல்லாம 18 பேரை சுட்டு கொண்டுட்டாரு.
துப்பாக்கி சூடு நடந்துச்சு.
அதை நாங்க அமைச்சர் நீதிபதி சொன்னதை வச்சு நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம். இதெல்லாம் செஞ்சுட்டு எங்களுக்கு வாக்களிங்க, நாங்க காலை உணவு கொண்டு வந்துட்டோம், யாருமே வந்து சோத்துல பசியில
சாத்தான்குளத்தினுடைய லாக்அப் டெத்துக்கு வந்து நாங்க நீதி வாங்கி கொடுத்துட்டோம்.
நீதி வாங்கி கொடுத்துட்டோம்னா பரவாயில்ல. எதுவும் செய்ய மாட்டேன், ஆட்சிக்கு மட்டும் வருவோம், ஆட்சிக்கு மட்டும் வருவோம், கட்டிங் கொடுப்போம், 200 ரூபா கொடுப்போம்னா என்ன?
ஏன் சாத்தான் குளம் இருங்க, சாத்தான் குளத்துல நாங்க என்ன வாங்கி கொடுக்கல? நீதி வாங்கி கொடுக்கல, என்ன வாங்கி கொடுக்கல?
இல்ல அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு உரிய நடவடிக்கை எடுத்துட்டோமா?
ஆமா,
அதெல்லாம் எடுத்தாச்சு.
என்ன எடுத்தாச்சு?
என்ன எடுத்தாச்சு?
அந்த நேரம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே தான் இருக்குது, கிடப்புல தானே கிடக்கு.
அவ்வளவுதான், சஸ்பெண்ட் தானே. அப்புறம் என்ன
சஸ்பெண்ட் தான். அப்ப உள்ள உயிர் போச்சு, அது என்ன?
சார்? இங்க பாருங்க, அவனை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு, புரிஞ்சுக்கோங்க.
இல்ல இப்போ ஓகே சார், அதோட நீச்சியா நம்மளோட ஆட்சி காலத்துல எத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்கு, அதுக்கு என்ன சொல்றீங்க?
லாக்அப் டெத்து எல்லா ஆட்சியிலயும் எல்லா இடத்துலயும் நடக்கத்தான் செய்யும்.
நடக்கதான் செய்யும்.
அது என்ன லாக்அப் டெத்து?
அதெல்லாம் வளமை.
இல்ல அப்போ இந்த பதிலேயே வந்து நம்ம ஜெயராஜ் பெனிக்ஸ்க்கே அந்த அளவுகளை வைக்கல நம்ம.
இங்க பாரு, இங்க பாரு, லாக்அப் டெத்துல வந்து இவனு எல்லாம் வந்து சாதாரணமான ஆளுங்க தான் செத்துருக்கான். பெரிய ரவுடி குரூப்ல அவனோ இவனோ சாவல, புரிஞ்சுக்கோ. பெரிய கொலை குற்றவாளிகள்லாம் சாவல, சும்மா புறம்போக்கு பயிலுவ தான் செத்துருக்கானுங்க. அவனுங்க தற்கொலை பண்ணிருக்கானுங்க, அவனுங்க தற்கொலை பண்ணி சாவுறானுங்க.
புறம்போக்கு கோயில்களா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
தற்கொலை பண்ணி செஞ்சுட்டாங்களா?
அப்புறம்
இல்ல தற்கொலை பண்ற அளவுக்கு உள்ளுடைய காவல்துறை சூப்பர்வைசர் இருக்காங்க.
இது வந்து கருணாநிதி ஐயாவோட திமிரு பேச்சு. என்னன்னா, முத்துக்குமார் அங்க இறந்தப்ப அவன் வறுமையில செத்துட்டான், அப்படி செத்துட்டான்னு சொன்னார். அதனால இது அந்த அந்த திமிரு அப்படியே இருக்கும்ல, திராவிட திமிரு.
இருக்கும் இருக்கும்.
இல்ல ஜெயராஜ் பெனிக்ஸ் அது ஒரு முன்மை நம்ம வந்து கொண்டு போனோம். பாத்துருக்கா இங்க வந்து லாக்அப்ல வந்து பாதுகாப்பு இல்ல, அடிச்சு அடிச்சு சாவடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொன்னோம்.
நல்லா சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்றாரு.
ஜெய்பீம் படத்துக்கெல்லாம் நம்ம முதல்வர் அவர்கள் பார்த்து நான் கண் கலங்கிட்டேன். அது வந்து எனக்கு வந்து அவ்வளோ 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 வந்து உணர்வுபூர்வமா நம்முடைய கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாரு.
ஒரு படத்தை விடுறது இல்ல, ஜெய்பி வாழை.
ஆனா நம்ம ஆட்சி காலத்துல ஆண்டுதோறும் வந்து கணக்குகள் சொல்லப்பட்டுதான் வருது.
இங்க பாரு, லாக்அப் டெத்துன்னா ஸ்டேஷன் லாக்அப் டெத்துன்னு சொல்லு.
லாக்அப் டெத்து,
அதுல எங்க எவன் செத்துருக்கேன் சொல்லு. ஸ்டேஷன்ல எவனை அடிச்சு கொன்னானுங்க?
வேற லாக்கப் இருக்காங்கன்னா ஜெயில் லாக்கப்பா?
ஜெயில் லாக்அப் டெத்தா?
ஜெயில் லாக்அப்ல தான் செத்துருக்கானுங்களே தவிர ஸ்டேஷன்ல கிடையாது, புரிஞ்சுக்கோ.
கம்பியை கடிக்கிறது.
ஸ்டேஷன்ல எவனும் சாவல. சும்மா ஏதோ இங்க பாருங்க, எங்களுக்கு கீழே வந்தாலும் அது வந்துங்க அங்க வந்து அடிச்செல்லாம் இப்ப யாரும் இப்ப தப்பு பண்ணாதான் அங்க தண்டனை, தப்பு பண்ணலைன்னா யாரும் யாரும் ஒன்றும் பாதிக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஜெயிலு உங்க கீழே தானே ஐயா வருது?
ஓகே, பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கமிக்க மிக நன்றி.
kuku seithigal நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.